மூஞ்சி அதையும் பாரு. அந்த புறம்போக்கு உனக்கு லவ்வா? எங்க இருக்கான் அவன்?
தெரியாது.
ஏய், வேற எங்கெல்லாம் அவன் கூட போயிருக்க? உன்னை உட்கார வச்சு பேசுறது நினைக்காத. என்னுடைய ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். அவன் யாரை வெட்டி இருக்கான் தெரியுமா? ஏரியா கவுன்சிலரை. ஓடிட்டா விட்டுடுவோமா? ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடு. அவங்க கிட்ட இந்த விசாரணை போச்சுன்னு வச்சுக்கோ, உன் உடம்புல ஒட்டு துணி இருக்காது. ஒழுக்கமான குடும்பத்துல பிறந்துட்டு ஏண்டி இப்படி இருக்கீங்க? ஒப்பனை பாரு, நெருப்புல வெந்துட்டு இருக்கான். இத பார்த்து கூட அப்படி இருக்கீங்க. எங்கடி இருக்கான் சொல்டி.
தெரியாது.
அப்படி என்னதாண்டி அவன் மேல உனக்கு அக்கறை? எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்னு சொல்லுது. ஒப்ப மூஞ்சி கோசரம் தான் விடுறேன். ஏமா எழுதி வாங்கி அனுப்பி விடுமா?
சார். Okay sir.
யோ போகடா.
ஐயா.
கூடும் போதெல்லாம் வந்துட்டு போனீங்கன்னா.
சரிங்க ஐயா.
ஏய், நல்லா எரிய விட்றா. ஏய், நீ போய் வேலையை பாருடா.
சரிண்ணா.
வணக்கண்ணா.
கேள்விப்பட்டேன், எல்லாம் ஒன்னா தானே இருந்தீங்க, என்னாச்சு உங்களுக்குள்ள?
அது இல்லைண்ணா, அவர் துட்டுக்கு ஆசைப்பட்டுட்டாரு.
நம்ம தொழில தான் கூட இருக்கிறவன் எப்போ மாறுறான்னு தெரியறது இல்ல. எல்லாம் நம்ம தொழிலோட சாபக்கேடு. அதான் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கறி தொழிலுக்கு வந்துட்டேன்.
2 நாளாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஓடினே இருக்கிறோம். தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணா. அதாண்ணா இங்கே வந்தோம்.
அட்டு கவுன்சிலரை கொடுத்தாச்சு. இது லோக்கல் பிரச்சனை, நான் தலையிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஒரே வழிதான், பெரியவர்கிட்ட போனாதான் சால்வ் பண்ண முடியும். ஏய், இவன் தானே பெரியவர்கிட்ட ஆட்டோ ஓட்டுறவன்.
அண்ணே, இந்த பிரச்சனை ஏற்கனவே பெரியவராண்ட சொல்லிட்டேனே.
அப்புறம் என்ன, நானும் பெரியவர்கிட்ட பேசுறேன்டா, கவலைப்படாதட்டு, பாத்துக்கலாம். நைட் இங்க தங்கிட்டு காலைல போலாம்டா. ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணட்டுமா?
இல்லை வேணாண்ணா, மனசு சரியில்லைண்ணா.
சரி விடு, வா சரக்காச்சும் போடலாம். ஏய் தயா, ரெண்டு ஃபுல் எடுத்து வைடா.
நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தானே பசங்களோட இங்கே வந்துட்டோம். பார்த்து செய்யண்ணா.
ஏய் விட்றா, பாத்துக்கலாம்டா. அதான் சொல்லிட்டேன்ல, பெரியவர்கிட்ட நானும் சொல்றேன் எல்லாம்.
ஆ சரிண்ணா.
இங்கே இரு, நான் பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
இப்பெல்லாம் குழந்தைங்களை தூக்கிட்டு போயிடுறாங்க. எனக்கும் மிரட்டல் வந்துச்சு, குழந்தைய தூக்கிடுவேன்னு.
அப்படியா? பயப்படாத, பார்த்துக்கலாம்.
அதான் சார் உங்களை பார்க்க வந்தேன்.
வணக்கண்ணா.
என்ன வேலை?
நோ, நான் சொன்னேன்லண்ணா, அட்டை ஆட்டோவில் உக்காஞ்சிரா போல.
அப்படியா? சரி, வர சொல்லு.
ஆ அட்டே.
வணக்கண்ணா.
ம், எல்லாம் பெரியவர்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்துருங்க.
சரிண்ணா, வாடா. நான் இருண்ணா வந்துடுறேன்.
சரி அட்டே.
இங்கே இருமா.
அன்னைக்கு அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுக்கும்போது இந்த லேண்டோட விலை 8 கோடி ரூபாய். இன்னைக்கு 15 கோடி போகிறதுனால வேற ஒருத்தருக்கு மாற்றி கொடுக்குது நான் இல்லை. கையெழுத்து போட சொல்லுங்கள், பேலன்ஸ் செட்டில் பண்ணிடலாம்.
அதெல்லாம் முடியாது. பெரியவர் மேல வச்சிருக்க மரியாதைக்காக தான் இந்த கையெழுத்து.
இந்தாங்க,
வரங்க.
பெரியவர் நம்பி வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். முடிச்சு கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
வரேங்க.
அண்ணே, அவர் தான் அட்டு.
வணங்கண்ணா.
இப்பெல்லாம் பணத்துக்காக பழக்கத்திலேயே கொலையா? இப்பெல்லாம் சாதாரணமாயிடுச்சு.
அது இல்லைண்ணா, அது
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அண்ணே, சரிண்ணா.
யோ கணக்கு, அது என்னன்னு பாரியா.
ஆ
அண்ணா உங்களை இங்கே தங்க சொல்லிட்டார்.
நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், உனக்காகவே வாழறேன். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா. கருவுல உன்னை ஒழுங்கா வளர்த்தா உங்க ஆத்தா. மண்ணுல விழுந்த உன்னை எங்க ஒழுங்கா வளர்க்கலையோன்னு வருத்தமா இருக்குமா. நீ தப்பா போறதுனால தான் நான் மாப்பிள்ளை பார்த்தேன். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியும். உன்னோட தப்பான பழக்கம் இப்பவே ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு. கை நீட்டி பிச்சை எடுக்கிறவன் கூட தான் பொண்டாட்டி புள்ளைய விட்டு கொடுக்க மாட்டான். ஆனா இவனுக்கு பணம் வேணும்னா பொண்டாட்டிய கூட விட்டு வாங்குவான். இது தெரிஞ்ச எந்த அப்பக்காரன் தான் பொண்ணை கொடுப்பான் சொல்லு?
ஊருக்கு வேணும்னா நான் செவிட முட்டாள். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நல்ல அப்பனாதாம்மா இன்னைய வரைக்கும் இருக்கிறேன். இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போலம்மா. நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நல்ல பையன் இருக்கான், பேசி முடிச்சிடலாம். நீ நல்லா வாழணுமா. இல்லைன்னா இவ்வளவு நாள் நான் இந்த அடுப்புல வெந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமா, அர்த்தமே இல்லாம போயிடுமா. இதுக்கு மேல உங்ககிட்ட தம்மா இருக்கு.
நல்லா சோறு கிடைக்குது மச்சி.
ஏய்
காலர்றா சொன்னா.
ஏய் அடக்கி உட்கார்ற.
நெய்மாடா.
அட்டு கொஞ்சம் வெளிய வாடா.
என்னடா?
வாடா. ஏய் நீங்களும் தான்.
அவர் ஏய் வாங்கடா. என்னண்ணா சொல்லுண்ணா.
டேய் அங்க பார்.
இங்க எதுக்குடா?
நான் ஃபர்ஸ்ட் அதை போக சொன்னா. ஏய் வாடா போலாம்.
டேய் போடா.
டேய் விட்றா,
ஏ அட்டே போ, அட்டே போய்
டேய் போடா போன்றல்ல.
வானான்றல்ல.
பேசட்டு.
போன்னு சொன்ன.
இவ வேற.
என்னடா ஒழுங்கா இருக்கீங்களா?
ஒழுங்கா இல்லைன்னா என்ன பண்ண போற? சோடா கோழி தலையா அந்த பொண்ணு கொண்டு அந்த பிரச்சனையாடா பண்ணிட்டு இருக்க. சும்மா இருக்க மாட்டே நீ.
டேய் அண்ணன்டா நானு.
தொட பக்கத்துல அடிப்பேன்.
இந்த இடத்துக்கு ஏன்னா
இப்ப எதுக்கு அழுகுற? அழாத, பேசிருந்தேனுங்கிறேன்.
ஒரு நிமிஷம் கூட என்னால அங்க இருக்க முடியாது. இருந்தா செத்துடுவேன்.
ஏய் லூசா நீ?
ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு பக்கம் போலீஸ் என்கொயரி, இன்னொரு பக்கம் எங்க அப்பா மாப்பிள்ள பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நான் அங்க இருக்க சொல்றியா? நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் உன் கூட தான் இருக்கணும். அதான் கிளம்பி வந்துட்டேன்.
நானே மட்டை பண்ணிட்டு பிரச்சனை சால்வ் பண்ணி இங்க வந்து தங்கியிருக்கேன். நீ வந்து இங்க எங்க தங்க முடியும்? இது பார், நம்ம ரெண்டு பேர் லவ் யாரும் பிரிக்க முடியாது, புரியுதா? அழாம வீட்டுக்கு போ. பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு உன்னை எப்படி தூக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல கிளம்பு.
பேசிட்டே அட்டே.
நான் அவளை பத்திரமா வீட்டுல உண்ணா.
சரிடா
ஏய் வாங்கடா போலாம்.
நீ கூட்டு போனா நான் பேசுறேன்.
பார்த்துக்கோ வரேன்.
சரிண்ணா.
நீ கிளம்புனா.
நீங்க வர சொன்னதா சொன்னாங்க. என்ன விஷயம் சார்?
பசங்களை தெரியுமா?
இவங்களால லோக்கல்ல பெரும் பிரச்சனை, மேல எடுத்து பிரஷர் வேற. இந்த கேஸ்ல யாரும் சரண்டர் வேற ஆகல.
டாடி, டாடி, ஷாப்பிங் போகணும் டாடி.
ம், என்னம்மா? ம்,
Thanks daddy.
நானும் விசாரிச்சேன், அவன் மேலேயும் தப்பு இருக்கு.
இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
அடுத்து உனக்கு ஏசி போஸ்டிங் இல்ல,
வேற 5 பேரை சரண்டர் பண்ணி இந்த கேஸை நான் பாத்துக்கிறேன் சார்.
போ. காப்பாத்தி விட ஆள் இருக்குதுன்னு இதே பொழப்பாத்துன்னு பண்ணாதீங்க. இது கூட இவனோட 30 வருஷ பழக்கத்துக்காக தான் பண்ணது. போய் ஏதாவது பொழப்ப பாருங்க.
சரிண்ணா, வரேண்ணா.
சரிண்ணா, வரேண்ணா.